திருச்சிராப்பள்ளியிலேருந்து கன்னியாகுமரி போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்கள் கையில் வெறும் நூற்றி ஐம்பத்தைந்து ரூபாய் இருந்தால் போதுங்க. பகல் நேரத்தில் காலியாக போகிற ட்ரெயினில் நீங்கள் ஜாலியாக ட்ராவல் பண்ணலாம்.
பகல் நேரத்தில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து கன்னியாகுமரி போறதுக்கு டைரக்ட் ட்ரெயின் கிடையாதுங்க. ஆனா நமக்காண்டியே சூப்பரான கனெக்டிங் ட்ரெயின் இருக்கு. கனெக்டிங் ட்ரெயின்னா ரெண்டு ட்ரெயின்ல நம்ம டிராவல் பண்ணி போகணும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்னா திருச்சியில இருந்து கன்னியாகுமரி போறதுக்கு டைரக்டா டிக்கெட் எடுத்துக்கோங்க. டிக்கெட் ஃபேர் நூத்தி ஐம்பத்தைந்து ரூபாய் வருங்க. வித் சூப்பர் ஃபாஸ்ட் கேட்டகரியில தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். Train number double two six two seven Tiruchirappalli to Thiruvananthapuram intercity. காலையில ஏழு இருபதுக்கு திருச்சிராப்பள்ளியில இருந்து இந்த ட்ரெயின் எடுப்பாங்க. இந்த ட்ரெயின்ல நீங்க ஏறிட்டீங்கன்னா மதியானம் ஒன்னு முப்பதுக்குலாம் நாகர்கோயில் டவுன் போயிடுங்க. நாகர்கோயில் டவுன் போன பிறகு ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா train number double six three zero six Kollam to Kanyakumari MEMU Nagercoil டவுனுக்கு கரெக்டா மதியானம் ரெண்டு நாற்பதுக்கு வருங்க. இந்த ட்ரெயின்ல நீங்க ஏறிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பிப்டி மினிட்ஸ்ல கன்னியாகுமரி ரீச் ஆயிடலாம். அதாவது திருச்சியில இருந்து கன்னியாகுமரிக்கு வெறும் எட்டு மணி நேரத்துல நீங்க காலியான ட்ரெயின்ல ஜாலியா டிராவல் பண்ணலாம். இந்த கொல்லம் டு கன்னியாகுமரி மெமு வாரத்திற்கு ஆறு நாட்கள் மட்டும்தான் இயங்கும். வெள்ளிக்கிழமை மட்டும் கிடையாது. வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க டிராவல் பண்றதா இருந்தீங்கன்னா பஸ்ல போற மாதிரி இருக்குங்க நாகர்கோயில் டவுன்ல இருந்து கன்னியாகுமரிக்கு. இந்த சூப்பரான கனெக்டிங் ட்ரெயின் ஜெர்னியை என்னோட யூடியூப் சேனல்ல முழு வீடியோவா நான் எடுத்து அப்லோட் பண்ணிருக்கேன். இந்த திருச்சி டு கன்னியாகுமரி ட்ரெயின் vlog நீங்க ஃபுல்லா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா யூடியூப்ல போயிட்டு மைக்கேல் ராஜன் சர்ச் பண்ணி இந்த திருச்சி டு கன்னியாகுமரி ட்ரெயின் vlog ஃபுல்லா பாருங்க. இந்த மாதிரியான ட்ரெயின் பத்தின இன்ட்ரெஸ்டான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.